ரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். இந்துக்களின் தந்தை, இந்து முன்னணியுடைய முதல் தலைவர் ப தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு இந்திய அரசின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். இந்திய கணினி கல்வி புரட்சி பிதாமகன் பத்ம பூஷன் சிவநாடார் அவர்களுக்கு அவரது சேவையை பாராட்டும் வகையில் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலியுறுத்தி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கொச்சின் சப் மாகாணத்தில் எதிர்கட்சி தலைவராக மூன்று ஆண்டுகள் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாகர்கோயில் நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி அஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் வாங்கி இந்தியாவிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர். அறுபத்தி நாலுல வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு எண்பது எண்பது காலகட்டங்கள்ல மண்டைக்காடு கலவரம் வரும்போது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களையே நேரடியாக பார்த்து கேள்வி கேட்டவர். இதை எம்ஜிஆர் அவர்களே சட்டசபையில பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் இந்தி முன் இந்து முன்னணியுடைய முதல் தலைவர், இந்துக்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர், சமூக பிரச்சனைக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர்களை திரட்டி போராடிய தலைவர். மராட்டிய மாநிலத்தில் சிவசேனா அமைப்பினர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்ட போது ஆர் எஸ் எஸ் உடைய தேசிய மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக ரெண்டு பேர் கலந்துகிட்டாங்க. ஒருத்தர் வந்து ஐயா தாணுலிங்க நாடார், இன்னொருவர் வந்து பால் தாக்கரே. அந்த நிகழ்வுல தமிழர்கள் தேசியவாதிகள், தமிழர்களை வந்து நீங்க அரவணைத்து செல்ல வேண்டும், தமிழர் தமிழர்களுக்கு எதிராக எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பால் தாக்கரே அவர்களிடம் நேரடியாக கோரிக்கை வைத்து தமிழர்களுடைய தேசப்பற்றை வெளிக்கொண்டு வந்தவர். இப்படி பல்வேறு சிறப்புகளுடைய ஐயா தாணுலிங்க நாடார் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஏரல்ல பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது என்னுடைய உயிர் இன்னும் சற்று நேரத்தில் பிரிய போகிறது, என்னுடைய சீட்டை சித்திரகுப்தன் தேடிக் கொண்டிருக்கிறான், அதற்கு முன்னாடி நான் சில விஷயங்களை சொல்றேன்னு சொல்லி மேடையில பேசிட்டு இருக்கும் போதே உயிரை விட்ட ஒரு தெய்வீக திருமகனார். அவருடைய சேவையை போற்றும் விதத்தில் அவர் செய்த சாதனைகளுக்கு உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் விதத்தில் மத்திய மாநில அரசுகள், குறிப்பாக மத்திய அரசு ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு, இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு நாட்டின் உயரிய பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்தியாவின் கணினி கல்வியின் பிதாமகன் சிவநாடார், பத்ம விபூஷன் சிவநாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு நாங்க சொல்றோம். சிவநாடார் வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில இந்தியாவில மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியவர். ஹெச்சிசிஎல் என்கின்ற கம்பெனியை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டங்கள்ல ஐபிஎம் என்கின்ற உலகின் மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனி வந்து இந்தியாவில் கணினி கல்வியை கற்றவர்கள் யாரும் இல்லை, அதனால இங்க வந்து நம்ம வந்து கம்பெனி நடத்த முடியாதுன்னு சொல்லி இந்தியாவை விட்டு வெளியேறியது. அந்த காலகட்டத்தில் நெட் அந்த கம்பெனி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், National Institute of Information Technology அப்படிங்கிற கல்வி நிறுவனத்தை உருவாக்கி இந்தியாவில அதிக அளவிற்கு மாணவர்கள் கல்வி கற்க, அது கணினி கல்வி கற்க வேண்டும் என்கிற அடிப்படையில லட்சக்கணக்கான கணினி பொறியாளர்களை உருவாக்கியவர் ஐயா சிவநாடார் அவர்கள். அவருடைய சாதனைகள் பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கு கூட நம்ம பத்திரிகை செய்தியில பார்க்கிறோம், ஒரு நாளைக்கு கல்வி மற்றும் பொது சேவைக்கு உலக அளவுல ஒரு நாளைக்கு ஏழு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவு செய்யக்கூடிய ஒரு தமிழர். அவரை அவருடைய சாதனையை போற்றும் விதத்தில் பல்வேறு விருதுகள் பெற்றிருந்தாலும் இந்திய அரசு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மூன்றாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது கொடுத்திருந்தாலும் கூட அவருடைய சேவைகளை பாராட்டும் விதத்தில் இந்தியாவுடைய கணினி கல்வியினுடைய புரட்சி நாயகனாக அவர் இருக்கிற காரணத்தினாலும், உலகளவில் கொடைவள்ளலாக இருக்கிற காரணத்தாலும், ஆன்மீகத்தில் கோயில் நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்த இது போன்ற சேவைகளுக்கு காரணமாக தமிழ்நாடு அரசு ஐயா சிவநாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். குறிப்பாக சட்டசபையில இந்த இருவருக்கும் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் மத்திய அரசிடம் இந்த கோரிக்கையை கொண்டு சென்று ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களுக்கும் ஐயா சிவநாடார் அவர்களுக்கும் பாரத ரத்னா வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும். பாரத ரத்னா விருதை பெறுவதற்கு இரண்டு பேரும் தகுதியான தலை சிறந்த தமிழர்கள் அப்படிங்கிற அடிப்படையில ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசு கொண்டு சென்று அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தானியேல் தானியலிங்க நாடார் அவர்கள் வந்து அந்த காலகட்டத்துல மதத்தின் அடிப்படையிலும் பாத்தீங்கன்னா மதத்துக்கு எதிராக இருந்தாரு. அவருக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. அது நிறைய வாட்டி அவர் சிறைக்கும் போயிருக்காரு.
இல்ல, ஐயா வந்து இந்து முன்னணியுடைய முதல் தலைவராக இருந்திருக்காரு. இந்து மக்களோட, அதான் சொல்றேன், இந்து மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் பல்வேறு விஷயங்களுக்காக அவர் போராடி இருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர் சிறைக்கு சென்றிருக்காரு. அவர் எந்த மதத்திற்கும் எதிரானவர் கிடையாது. அதே சமயத்துல இந்து மக்கள் மீது அவர் வந்து ஒரு தீராத பற்றும் பாசம் இருந்த காரணத்தினால இந்துக்களுக்காக அவர் போராடினார். அந்த போராடுறதுக்கு போராடுறதும் எல்லா உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மண்டைக்காட்டு கலவரத்தில் அவருடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
சார், இந்த தமிழ் தமிழ்நாடு நாடார் சங்கம் வந்து இது ஆரம்பிச்சு, ஏன்னா நாடார் அமைப்புல வந்து எவ்வளவு சங்கங்கள் இருக்கு. நீங்க ஆரம்பிச்சு இந்த நாடார் சமுதாயத்துக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு உயர்த்ததுக்கு என்னென்ன நீங்க முயற்சி
எங்க சங்கத்தை பொறுத்தளவுக்கு வரலாற்று ரீதியான நாடார் சமுதாயத்தின் மீது உள்ள தாக்குதல்களை நாங்க வந்து ஆதாரப்பூர்வமாக சரி செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, சமீபத்துல தேசிய தலைவர் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல ஐந்து காட்சிகள் வந்து பிரதமர் காமராஜரை பற்றி தவறாக வைக்கப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து நாங்க அறிக்கை கொடுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை ஏற்கனவே சிபிஎஸ்இ போராட்டமா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல வந்து வால்மார்ட் நிறுவனம் வந்ததாக இருக்கட்டும், இப்படி நிறைய போராட்டங்களை முன்னெடுத்தது தமிழ்நாடு நாடார் சங்கம். அது இல்லாம இரட்டை ரயில் பாதை வந்து கன்னியாகுமரி வரைக்கும் போடணும்னு சொல்லி நாங்க போராடி இருக்கோம். பொதுவான விஷயங்கள் நிறைய விஷயத்துக்கு போராடி இருக்கோம். நாடார்கள் சங்கமாக இருந்தாலும் தமிழர்கள் தமிழர் நல சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் நாங்க மக்களோடு மக்களாக நின்று போராடக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில நாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியதுக்கு தான் இந்த அமைப்பு உருவாக்கியிருக்கோம்.
தமிழ்நாடு நாடார் சங்கம் சங்கமாக இருக்குமா இல்ல அடுத்தது அரசியல் கட்சியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அரசியல் கட்சியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக போக தான் தெரியும்.
எப்போதுமே அதிமுகவின் பக்கம் நீங்க வந்து நிறைய குரல் கொடுத்திருக்கீங்க. இந்த தடவை வந்து தேர்தலுக்கு என்ன மாதிரி குரல்?
தேர்தலுக்கு இன்னும் நாள்கள் இருக்கிறது. எங்களை பொறுத்தளவிற்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது நாடார் சமுதாயத்தினுடைய மக்கள் தொகை அடிப்படையில நாடார்களுக்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்க வேண்டும். அப்படி வழங்கக்கூடிய அரசியல் கட்சிகளை திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நடிகர் விஜயோட கட்சியா இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் எந்த கட்சி எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம்.
திமுக கனிமொழி அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து தொடர்ந்து இருந்தாங்க, அப்பாவும் இருந்தாரு.
உம்
அப்படி இருக்கும்போது திமுகவுடைய பக்கம் நீங்க இருக்காங்க.
அதானே எங்களை பொறுத்தளவுக்கு கனிமொழியை வந்து நீங்க எப்படி நாடார் சொல்றீங்கன்னு தெரியல. எங்களை பொறுத்தளவுக்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் நாடார்களுடைய, அதாவது அம்பா கவுன்சில் அறிக்கைப்படி தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய சமுதாயம் நாடார் சமுதாயம். தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஐயாயிரம் ஓட்டுல இருந்து ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். அந்த சமுதாயத்துக்குள்ள பிரதிநிதித்துவம் பதினஞ்சு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அப்போ எங்களுக்கு யாரு அதிகமா வாய்ப்பு கொடுக்கிறாங்களோ, நாடார்களுக்கு யார் உரிய மரியாதையை கொடுக்கிறாங்களோ அவங்கள தான் நாங்க ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றதா இருக்கட்டும், எங்களுக்குள்ள பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களோ அதை நம்ம செய்ய முடியும். திமுகவுக்கு ஆதரவு அதிமுக ஆதரவுன்றதெல்லாம் கிடையாது.
திமுக வந்து இத்தனை ஆண்டு காலமா ஆட்சி அமைச்சு கொடுத்து இந்த நேரத்துல நிறைய பொருள் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அவங்க வாக்குறுதி, அதுல பனை சம்பந்தப்பட்டெல்லாம் கொடுத்தாங்க, ரேஷன் எல்லாம் வழங்குவாங்க. அதுக்கும் நீங்களும் எல்லாம் பண்ணீங்க. அது வந்து அப்பவே அப்படியே கிடப்புல தானே இருக்கு. ஆட்சி முடியிற காலம் வந்துருக்கு.
அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு நாடார்களுக்கு எதிராக சில பல செயல்களை செய்துட்டு வராங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி காலத்துல நாங்க சென்னை மாங்காட்டுல ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியில வந்து பனை தொழிலாளர்கள் பயன்பெற வேண்டும் அப்படின்றதுக்காக கருப்பட்டியை ரேஷன் கடையில் விற்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கையை அவர் உடனடியாக ஏற்றுக்கிட்டு அதை அமுல்படுத்தினாரு. திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு சில மாதங்கள்லயே கருப்பட்டியை ரேஷன் கடையில் விற்கிறத வந்து தவிர்த்துட்டாங்க. ஒண்ணு, இன்னைக்கு வந்து தமிழ இந்தியாவில பாராளுமன்றத்துல ஒரு பெரிய கட்சியா இருக்கிறது திமுக. ஆனா திமுகவுல நாடார் சமுதாயத்துக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் இல்லை. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடார் யாருமே திமுகவுல கிடையாது. குறிப்பா ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட கிடையாது. போன தேர்தல் ராஜ்யசபா தேர்தல் நடக்கும்போது எங்களுடைய கோரிக்கை என்பது நாடார்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுங்கள், நாடார் தொகுதியான தூத்துக்குடியை நீங்கள் அபகரித்து விட்டீர்கள், ஆனால் நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவம் ராஜ்யசபா கொடுங்க நாங்க கேட்டா அதை செய்யல. ஆனா அதிமுக ரெண்டே ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர் இருக்கும்போது ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் ஐயா இன்பதுரை அவர்களுக்கு ஆஹ் பழனிசாமி ஐயா அவர்கள், எடப்பாடி அவர்கள் வழங்கினார்கள். அப்போ நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை யார் கொடுக்குறாங்களோ நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். வர்ற தேர்தல்ல அதிக அளவுல எங்களுக்கு யாரு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அவங்கள நாங்க ஆதரிப்போம்.
சார், இப்ப தேர்தலில் அதிமுக திமுக ஆதரவு தெரிவித்து அமரப்பட்டிருக்கோம். உங்களோட நாடார் சமூகத்துக்கு பனங்காட்டு படை கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சின்னு இருக்கு. இப்ப நீங்க சங்கமா இருக்கீங்க. இதுல உங்க சமுதாயத்தை சார்ந்த கட்சிகளுக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா, இல்ல அதை விட்டு திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா?
எங்களை பொறுத்தளவுக்கு எந்த கட்சியா இருந்தாலும் நாடார் தொகுதியில நாடார்கள் மட்டும் நின்றால் நாடார்களை தான் ஆதரிப்போம். உதாரணத்துக்கு இப்ப பெருந்தலைவர் மக்கள் கட்சி பெரம்பூர்ல நின்னாங்க, நூறு சதவீதம் நாங்க அவங்களை ஆதரிப்போம். அதே சமயத்துல ஒரே தொகுதியில நாலு நாடார் போட்டியிடும் போது யாரையும் ஆதரிக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே நாடார்கள், எல்லாருமே எங்க உறவினர்ங்கிற அடிப்படையில. அப்போ வந்து அந்த டைம்ல நம்ம என்ன முடிவு பண்றோமோ அதுதானே. நம்ம மக்களுக்கு என்ன சேவை வருக சேவை செய்யக்கூடிய அளவுக்கு யார் இருக்காங்களோ அதை பார்த்து நாங்க முடிவு எடுப்போம்.
இப்ப வந்து விஜய் வந்திருக்கிறாரு, எப்படி பிரியும் நினைக்கிறீங்க? நாடார்கள் நாடார்கள் சங்கத்தினால பெரிய வாய்ப்பு இருக்கிறதா?
விஜய் எல்லாம் இன்னும் எலெக்ஷன்ல தனிச்சு போட்டி போடட்டும். அந்த சமயத்துல நாடார்கள் எந்த அளவுக்கு அவர் மதிக்கிறாருப்பா. நடிகர் விஜயை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா காமராஜர் அவர்களே கொள்கை தலைவராக வைத்திருந்தாரு. காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கோ அல்லது நினைவு நாளுக்கோ அவர் வந்து நேரடியா வந்து ஒரு மலரஞ்சலி செலுத்தினாரா இல்ல ஒரு வணக்கம் செலுத்தினாரா அப்படின்னு பார்த்தா எதுவும் கிடையாது. சும்மா பேருக்கு மட்டும் தலைவர் படத்தை வச்சிருக்காரே தவிர மற்ற தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட பிறந்தவர் காமராஜருக்கு கொடுக்கல. அவர் வந்து காமராஜர்ங்கிற படத்தை பயன்படுத்துறது ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக ஆகுதாங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. பெருந்தலைவர் வந்து நேர்மையான தூய்மையான ஆட்சி தந்தவர், தமிழகத்தில் ஒன்பது ஆண்டுகளை பொற்கால ஆட்சி கொடுத்தவர், இந்தியாவில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர். அப்படி பல பெருமைகளுக்கு சொந்தக்காரருடைய போட்டாவை வைத்துக் கொண்டு அவருடைய நினைவு நாளுக்கு கூட ஒரு மலர் மலரஞ்சலி செலுத்தாத கட்சியுடைய தலைவர் தான் யாரு? நடிகர் விஜய் அவர்கள். அதனால அவர் போக போக அவர் என்ன செய்யறாருன்னு தெரியும்.
திமுக தலைவரே வந்தது இல்லையா?
அதாவது இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீரன் சின்னமலை அவங்க திருவுருவச் சிலை நம்ம கிண்டியில இருக்கு. ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் பிறந்த நாள் நினைவு நாளுக்கு தவறாம கலந்து கொள்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டினோட ஒரு முக்கியமான தலைவர் பெருந்தலைவர் காமராஜருக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதுவரைக்கும் வரவே இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அத அவங்களாம் சரி செய்யறதுக்கு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. நேற்று கூட ஐயா தியாகி சங்கரலிங்க நாடார் அவர்களுடைய பெயரை வைக்கிறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு தியாகி சங்கரலிங்க நாடார் என்று சுருக்குகிறார்கள். சங்கரலிங்க நாடார் அவர் கையெழுத்து போடுறதே சங்கரலிங்க நாடார் தான் போடுறாரு. ஆனா ஜீடு நாயுடுங்கிற பேரை மட்டும் இவங்க பயன்படுத்துவாங்க. அவங்க சமுதாயம், அதாவது அவங்க மாநிலத்தை சேர்ந்தவர் தெலுங்கரு, அதனால அவர் பேரு நாயுடு பேரை சொல்லணுங்கிறதுக்கு சொல்லுவாங்க. பச்சை தமிழர்களான நாடார்கள் பேரையோ தேவர்கள் பேரையோ கவுண்டர்கள் பேரையோ வன்னியர் பேரையோ பறையர்கள் பேரையோ தேவேந்திர குலவேளாளர் பேரையோ பயன்படுத்துறதுக்கு இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி தயங்குறது ஏன்னு தெரியல. யாராக இருந்தாலும் அவர்களுடைய கெஜெட்ல என்ன பேர் இருக்கோ அதை தானே பயன்படுத்தலாம். இவங்க வந்து நாடுன்னு வைக்கிறாங்க, நடுவுல ஒரு டா போட்டா என்ன விஷயம்? நாடாருன்னு போட்டா முடிஞ்சு போச்சு, ஒரு எழுத்து தான் சேர்க்கணும். அதை கூட சேர்க்கறதுக்கு இவங்க தயங்குறாங்க.
அப்படின்னு பார்த்தா விஜயை யூஸ் பண்றது இல்லையே பேரு, ஜோசப் விஜய்ங்கிற பேரு.
அது அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
சார், இந்த தனியார் பல்கலைக்கழகங்களுடைய சட்ட முன்வடிவு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏற்றுக்கிட்டாங்க. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மாதிரியான புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் வந்து மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற ஆசிரியர்கள்லாம் போறாங்க. உங்களோட
அதாவது அதாவது தமிழ்நாட்டுல ஒரு பாரம்பரியமான பல்கலைக்கழகம் பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் அமைந்துள்ள மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். அந்த காமராஜர் ஐயா பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வச்சது அன்றைய முதல்வர் அதிமுகவுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு அங்க உள்ள சூழல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க சிறப்பு கல்வி திட்டம் கொண்டு வந்து அங்க உள்ள பேராசிரியர்களுக்கோ வேலை செய்யறவர்களுக்கோ சம்பளம் கூட கொடுக்காம கிட்டத்தட்ட ஆறு மாசம் இழுத்தடிச்சு அந்த பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல முக்கியமான தமிழ் பல பல்கலைக்கழகங்களை மூடுவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நாம் தமிழருடைய தரப்பு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் கூட அதை கண்டிச்சு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து பொதுவான ஆட்கள் நிறைய பேர் அதுக்கான பதில சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல அரசு பள்ளிக்கூடங்களை ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல நீங்க மூடுறீங்க, அதுக்கு காரணம்னு கேட்டா ஆஹ் மாணவர்களே வர்றதில்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்போ தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிக்கூடங்களை ஏன் அரசு உடைமை ஆக்கக்கூடாது? தமிழ்நாட்டுல தனியார் பள்ளிக்கூடங்களை அரசு உடைமை ஆக்கிவிட்டால் இந்த பிரச்சனை வராதுல்ல. அதை செய்யாம இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு எல்கேஜிக்கே ஒரு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடிய அளவிற்கு கல்வி கொள்ளையர்களை உருவாக்கி ஊக்கப்படுத்தி அவர்களை வச்சு அரசியல் பண்றதுங்கிறது ஏற்றுக்கிட முடியாது. தமிழக அரசு பொதுவாக ஒரு ஜாதிக்கு ஒரு நீதிங்கிற மாதிரி பேசக்கூடாது. ஜீடு நாயுடுங்கிற பேரை வந்து சூட்டக்கூடிய தமிழக அரசு சங்கரலிங்கனார் சங்கரலிங்கனார் என்று சூட்டாம சங்கரலிங்க நாடார் என்று சூட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல பார்வை. காமராஜர் பல்கலைக்கழகமா இருக்கட்டும், எந்த பல்கலைக்கழகமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அதை வந்து மூடுவதற்கான நடவடிக்கையில ஈடுபடக்கூடாது. அது தொடர்ந்து செயல்பட வேண்டும். ஆசிரியர் பெருமக்களுக்குரிய சம்பள நிலுவைத் தொகைகளை உடனடியாக வழங்க வழங்க வேண்டும்.
நன்றி சார்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.